கிளாம்பாக்கம் சிரித்துக்கொண்டே கிழித்த பெண்மணி முதல்வர் வரை போன விஷயம். திமுக சென்னை மாநகரின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறேன் என்ற பெயரில் மக்களை பெரும் அவதிக்குள்ளாக்கி உள்ளது. மழை பிரச்சனை மற்றும் வடிகால் இல்லாமல் கடந்த டிசம்பர் மாதம் முழுவதும் மழையில் தத்தளித்த சென்னை மக்களுக்கு தற்போது மற்றும் ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து அதிலும் திண்டாட வைத்துள்ளது திமுக. அதுதான் வண்டலூரை அடுத்துள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்த பேருந்து நிலையம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டது. சென்னை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்திருந்த கோயம்பேடு மக்களுக்கு எளிதான போக்குவரத்து வசதியையும் வெளியூர் மற்றும் பல பகுதிகளில் இருந்து புதிதாக சென்னை வருபவர்களுக்கு முக்கிய அடையாளமாகவும் விளங்கி வந்தது. இதனால் சென்னை நகரம் முழுவதுமே போக்குவரத்து மிகவும் மோசமாகிறது என்பதனால் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில்தான் கிளாம்பாக்கத்தில் இதுபோன்ற பேருந்து நிலையம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் இந்த கட்டிடம் முழுவதும் கட்டும் பணியை ஏற்ற திமுக அரசு இதனை மக்கள் பயன்பாட்டிற்கு தற்போது திறந்துவிட்டுள்ளது. ஆனால் இதில் என்ன பிரயோஜனம்? இன்று மக்கள் புலம்பும் அளவிற்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்களுக்கு தேவையான ஒரு வசதிகளும் இல்லை. கிளாம்பாக்கத்திற்கு செல்வதற்குள் மக்கள் போதுமான போக்குவரத்து வசதியுமே இல்லை. மேலும் தனது பொறுமையும் இழந்து விடுகின்றனர். ஏனென்றால் கோயம்பேடு பேருந்து நிலையம் சென்னை பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் எளிதில் வந்து செல்வதற்கு ஏற்ற வகையில் சென்னையின் மையத்தில் அமைந்திருந்தது. ஆனால் கிளாம்பாக்கமும் சென்னையை தாண்டி வண்டலூரையும் தாண்டி ஒரு பகுதியில் உள்ளது. அங்கு ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டால் அந்த பேருந்து நிலையத்திற்கு நாங்கள் செல்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பயணிக்க வேண்டியுள்ளது என்று மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நம்பியே தனது வாழ்வாதாரத்தை நடத்தி வந்த கடை ஊழியர்கள், உணவு விடுதிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் பலரும் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து உள்ளதாக கூறுகின்றனர். இந்த நிலையில் கடந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமை மாலையில் இருந்து பெரும்பாலான சென்னை மக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு இரண்டு நாள் விடுமுறைக்காக செல்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை அடைந்த பொழுது அங்கு போதிய பேருந்து வசதிகள் இல்லை என்றும் கிட்டத்தட்ட இரவு முழுவதும் பேருந்து நிலையத்திலேயே தங்கி காலையில் பேருந்து கிடைக்காமல் பெரும்பாலானோர் மீண்டும் தன் வீட்டிற்கு திரும்பியதாகவும் கூறப்படுகிறது. சிலர் இதில் கொந்தளித்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேயே திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்படி பேருந்து நிலையம் வருவதற்கும் பல மணி நேரம் பல அசௌகரியங்கள் மற்றும் அதிக செலவுகளை சந்தித்து வரும் மக்களுக்கு பேருந்துகளே இல்லை என்பதும் கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து பெண் ஒருவர் தனது வேதனையை தெரிவித்திருக்கும் வீடியோ வைரலாகி உள்ளது. அதில், முதலமைச்சர் சார், பஸ் ஸ்டாண்டு சூப்பராக கட்டியிருக்கீங்க, என்னடா எல்லோரும் பஸ் ஸ்டாண்டு குறை சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்தில் இந்த அம்மா என்ன வாழ்த்து சொல்லிட்டு இருக்கு என்று கேட்கிறீர்களா?
பஸ் ஸ்டாண்டு உண்மையிலேயே நல்லா தான் இருக்குங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வில்லிவாக்கம், பெரம்பூர் போன்ற வடசென்னை மக்கள் கோயம்பேட்டில் இருப்பவர்கள் கூட கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்து இங்கு வரவேண்டியது இருக்கிறது. அப்பகுதியில் இருப்பவர்களை ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தீர்களா? யாராவது இப்போது இந்த பஸ் ஸ்டாண்டு கேட்டோமா? எங்களுக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வேணாம், வசதி இல்லை, புது பஸ் ஸ்டாண்டு வேணும் அப்படின்னு மனு போட்டாங்களா? ஏங்கையா இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க? உங்க மேல பெரிய மரியாதையா வச்சிருந்தேன். ஆனா மக்கள் இங்க படுற கஷ்டத்தை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெண்டு தோசையோட விலை அறுபது ரூபா, ஒரு பாக்கெட் மாவோட விலை முப்பது ரூபா தாங்க. இதுல இந்த விலை அநியாயம். இதுல வேற இந்த இடத்துல ரெண்டே கடை தான் இருக்கு. அந்த ரெண்டு கடையிலையும் விலை அதிகமாக இருக்கு. அதில் அவங்க பேசுகிற பேச்சையே நாங்கள் வாங்கிக்கிட்டு காசு கொடுத்து சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டு நாங்கள் பொறுத்து போனோம். என்ன பண்ணியிருக்கீங்கன்னு தெரியலை. இங்கே இருக்கிறவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. எனக்கு சொல்ல வேண்டும் என தோணியது, வேற எதுவும் இல்லை என்று அப்பெண்மணி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து கொண்டே இந்த வீடியோ பதிவை வெளியிட்டது தற்போது பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த விவகாரம் கண்டிப்பாக நமக்கு சென்னை மட்டுமல்ல, தமிழகத்தில் பிற பகுதிகளில் திமுகவிற்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்திவிட்டது என்ற அறிக்கை வேறு முதல்வர் காதுகளுக்கு சென்ற காரணத்தினால் முதல்வர் அப்செட் என கூறப்படுகிறது.
முதலமைச்சர் சார், சூப்பரா பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். என்னடா எல்லாரும் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு திட்டிட்டு இருக்காங்க, என்னடா இந்த அம்மா வாழ்த்து சொல்றேன்னு பாக்குறீங்களா? பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்கியா, அதெல்லாம் வந்து குறை சொல்ற மாதிரிலாம் இல்ல. ஆனா அந்த வட சென்னை அந்த சைட்ல இருக்கிறவங்க, சவுத் சைடு இருக்கிறவங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்க, வில்லிவாக்கம், அப்புறம் பெரம்பூர், கோயம்பேடுல இருக்கிறவங்களாம் நாற்பது கிலோமீட்டர் இங்க வர வேண்டி இருக்கு. ஒரு நிமிஷம் எங்களை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சிங்களா? யாராவது இந்த பஸ் ஸ்டாண்டு கேட்டாங்களா? உங்ககிட்ட மனு போட்டு மக்கள் வந்து கோயம்பேடுல வந்து பஸ் ஸ்டாண்ட் வசதி பத்தல, எங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் வேற கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களா? ஏங்க இப்படி பண்ணிருக்கீங்க? உங்க மேல நாங்களாம் ஒரு பெரிய மரியாதை வச்சிருந்தோம், சரியா? மக்கள் இங்க படுற கஷ்டத்தை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு தோசையோட விலை, ரெண்டு தோசையோட விலை அறுபது ரூபா, ஒரு மாவு பாக்கெட்டோட விலையே முப்பது ரூபா தான். இல்ல இங்க அநியாயம். அதுவும் ரெண்டே கடை தான் இருக்கு உள்ள சாப்பிடுறதுக்கு. அங்க அடி போடுறதுக்கு அவங்க அவங்க பேசுற பேச்சையும் நாங்க பொறுத்து போகணும். நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து இங்க பஸ் ஏறி ஏறி ஆகணும். இது போக இங்க நம்ம காசு கொடுத்து வாங்க பொருளுக்கு நம்ம திட்டு வாங்கி அந்த சாப்பாடை சாப்பிட வேண்டியிருக்கு. என்ன பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா இங்க இருக்க எல்லாரும் இந்த கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க, யாருக்கும் தைரியம் இல்லை. நான் இது வந்து ஒரு சக மனுஷியா கேட்கறேன், எனக்கே கோவம் வருது. நாற்பது கிலோமீட்டர் வந்தா தெரியும், சரியா? இங்க படுற மக்களை பத்தி ஒரு நிமிஷம் யோசிங்க, சரியா? இந்த தப்பா எதுவும் சொல்லல, நியாயத்தை தான் சொல்றேன்.